கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த பத்து மாதங்கள் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த பதினோராவது மாதத்தை கர்த்தர் காண செய்திருக்கிறார். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பலவிதமான பாதைகளை கடந்து வந்திருப்பீங்க. கர்த்தர் கிருபையாய் நடத்தினாரே, அதற்காக கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். எத்தனையோ பேர் இந்த நாட்களை காணாமல் இருக்கும்போது கிருபையாய் கர்த்தர் நம்மை பாதுகாத்து இந்த பதினோராவது மாதத்தை காண செய்திருக்கிறார். சில காரியங்கள், சில ஆசீர்வாதங்கள், நன்மைகள், இன்னும் எட்ட முடியாத சில ஆசீர்வாதங்கள், நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறதான சில நன்மைகளை பார்க்கும்படியாக, காணும்படியாக கர்த்தர் இந்த பதினோராவது மாதத்திலே உங்களுக்கு கிருபை செய்வாராக என்று வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே கூட நமது சிந்தனைக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னதாகவே ஆவியானவர் இந்த வார்த்தையை என் இருதயத்திலே தந்தார். இதை தியானிக்கவும் தேவ சமூகத்திலே ஜெபிக்கவும் கர்த்தர் கிருபை தந்தார். அந்த வார்த்தையை மிக வேகமாக ஒரு சில பகுதிகளை மட்டும் சொல்லி ஜெபிக்க நான் ஆசைப்படுகிறேன். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். ஆமேன், ஆமேன். இந்த வார்த்தையை வாக்குத்தத்தமாக பிடித்து கொள்ளுங்கள். அநேக வாக்குத்தத்தங்களை பெற்றிருப்பீங்க. கர்த்தர் அதன்படியெல்லாம் உங்களுக்கு செய்வாராக. இந்த நாளிலும் சற்று வித்தியாசமான ஒரு வார்த்தையை கர்த்தர் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக ஆசைப்படுகிறார். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ. ஆமேன், ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, கிதியோனிடத்தில் கர்த்தருடைய தூதனானவன் சொன்ன அதே வார்த்தையை இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட சொல்லுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு தூரம் போன நேரத்திலே, ஆமேன், ஹல்லேலூயா, அந்த இஸ்ரவேல் ஜனங்களை மீதியானியரிடத்திலிருந்து ரட்சிக்கும்படியாக கர்த்தர் கிதியோனை அனுப்புகிறார். ஆமேன். இந்த காலை வேளையில தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, கர்த்தர் யாரோ ஒருத்தரை பார்த்து ஆமேன் சொல்லுகிறதான ஒரு வார்த்தை. ஆமேன். ஏதோ தேவ சமூகத்திலே காத்திருக்கிற தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, இந்த காலை வேளையில இந்த பதினோராவது மாதத்திலே கர்த்தர் தருகிறதான ஒரு வார்த்தை, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. ஆமேன், ஹல்லேலூயா. அதுக்கு முந்தின வசனங்களை பார்க்கும்போது கர்த்தருடைய தூதனானவர் கிதியோனை பார்த்து சொல்லுவார், ஆமேன், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. வாழ்க்கையில சில அடிமைத்தனங்கள், சில சிறுமைப்படுகிற அனுபவங்களை கர்த்தர் ஒருவேளை அனுமதித்து இருக்கலாம். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த வருஷத்தில் இதுவரையிலும் ஒருவேளை அனுமதித்து இருக்கலாம். ஆமேன். பல பாதைகளை கடந்து வந்திருப்பீங்க. வீட்டுக்குள்ள ஒரு சிறுமை, ஆமேன், வேலை செய்கிற இடத்துல ஒரு அடிமைத்தனம், எங்கே பார்த்தாலும் நாலா பக்கத்திலும் நெருக்கம். ஆமேன். இதிலிருந்து யார் என்னை விடுவிப்பார்? இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை உண்டா? ஹல்லேலூயா. இதிலிருந்து ஒரு ரட்சிப்பு உண்டா? இதிலிருந்து மீண்டும் நான் வருவேனா? ஹல்லேலூயா. எனக்கு இதிலிருந்து ஒரு நல்ல காலம் கிடைக்குமா? ஒரு நல்ல வாழ்க்கை அமையுமா? நல்ல ஒரு அனுபவம் என் வாழ்க்கையில் திரும்ப கிடைக்குமா? ஆமேன், ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படி தான் நினைத்திருக்க கூடும். ஆமேன்.
மிக அவர்கள் கடினமான பாதைகளை கடந்து வந்தபோது தேவ சமூகத்திலே முறையிட்டார்கள் என்று பார்க்கிறோம். அந்த ஹிஸ்ட்ரி நான் சொல்ல வரல, நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரியும். இந்த ஒரே ஒரு வார்த்தையை நான் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு ஏதோ ஒரு அடிமைத்தனம், ஏதோ ஒரு சிறுமை, ஆமென், வாழ்க்கையிலே அனுபவித்து வேதனைப்பட்டு கலங்கி போயிருக்கிற தெய்வ பிள்ளைகளை, ஹல்லேலூயா, கர்த்தர் சொல்லுகிற உனக்கு இருக்கிற இந்த பலன் போதும். ஆமென், ஹல்லேலூயா. உன்னோடு இருக்கிறவர் கர்த்தர் என்பதே ஹல்லேலூயா நீ அறிந்து கொள்வாயாக, நீ புரிந்து கொள்வாயாக. உன்னை அனுப்புகிறவர் நான். ஆமென். எதையுமே செய்ய முடியாது என்று எல்லாவற்றையும் பெண்டிங்கில் வைத்திருக்கிறீங்களா? கிதியோன் கூட தெய்வ சமூகத்தில் சொல்லுகிறார், என் குடும்பம் சின்னது, ஹல்லேலூயா, எல்லாரிலும் என் குடும்பத்தில் எல்லாரிலும் சிறியவன் நான். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவரே, நான் எப்படி இதிலிருந்து மீண்டு வர முடியும்? ஆமென். கிதியோனிடத்தில் கர்த்தருடைய தூதனானவர் சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று. உடனே கிதியோன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஆண்டவரே நீங்கள் எங்கள் கூட இருந்தால் இதெல்லாம் எங்களுக்கு சம்பவிக்குமா? ஆமென், ஹல்லேலூயா. இதெல்லாம் எங்களுக்கு நடக்குமா? எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இருந்தீங்கன்னா இப்படிப்பட்ட பாடுகளை, வேதனைகளை, இப்படிப்பட்ட சிறுமையின் நாட்களை நாங்கள் அனுபவிக்கணுமா? இப்படிப்பட்ட அடிமைத்தனங்களை நாங்கள் அனுபவிக்கணுமா என்று ஒருவேளை கிதியோனை போல நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. உங்கள் கேள்விகளுக்கு கர்த்தர் பதில் தருகிற நாளாக இந்த நாள் அமையட்டும், இந்த மாதம் அமையட்டும். இந்த வருஷத்தின் கடைசி பகுதியில் இத்தனை நாட்கள் நீங்கள் கேட்ட கேள்விகள், தேவ சமூகத்தில் வைத்த விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், ஆண்டவரே நாங்கள் இத்தனை பாடுகளை கடந்து வந்து கொண்டு இருக்கிறோமே, நீங்கள் எங்கள் கூட இருக்கிறீங்களா இல்லையா என்று ஒருவேளை புலம்பிக் கொண்டு இருக்கிறீங்களா? தெய்வ பிள்ளைகளை, கர்த்தர் சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு தான் இருக்கிறார். ஆமென். கர்த்தர் உங்களை நோக்கி பார்க்கிற ஒரு நேரம் உண்டு. ஆமென். தேவ சமூகத்தில் முறையிட்டு கொண்டு இருக்கிறீங்களா? ஆமென், ஹல்லேலூயா. முறையிடுவது என்பது எப்படியாக எங்களுக்கு இதை கர்த்தர் செய்தே ஆக வேண்டும் என்று, ஆமென், ஹல்லேலூயா, தேவ சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையை பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில் உங்களுக்கு தான் இந்த வார்த்தையை தருகிறார். ஆமென். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். உனக்கு இருக்கிற இந்த பலன் போதும், உனக்கு இருக்கிற இந்த ஞானம் போதும், உனக்கு இருக்கிற இந்த படிப்பு போதும், உனக்கு இருக்கிற இந்த அழகு, இந்த அந்தஸ்து எல்லாமே போதும். ஆமென். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க முடியும். ஆமென். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து உயர்த்துகிற தேவன். ஆமென். அதை நீங்கள் மறந்து விட வேண்டாம். இந்த காலை வேளையில் ஹல்லேலூயா இருக்கிற பலன் போதும். ஹல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரத்துக்கு நேராக வரும்போது பிலதெல்பியா சபையை பார்த்து கர்த்தர் சொல்லுவார், உனக்கு கொஞ்சம் பலன் தான் இருந்தது, ஆனால் நீ என் நாமத்தை மறுதலிக்கல, என் வசனத்தை கை கொண்ட ஆகையால் திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆமென். இன்னைக்கு கொஞ்சம் பலன் தான் இருக்குது, ஆனால் கர்த்தருக்குள்ள நிலைத்திருக்கிற தேவ பிள்ளையை, கர்த்தரை நோக்கி முறையிடுகிற தேவ பிள்ளைகளை, ஹல்லேலூயா, பரலோகம் பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறதில்ல. கர்த்தர் ஒரு தூதனை அனுப்புவார். இந்த காலை வேளையில் உங்கள் வீடுகளில் உங்கள் அந்த விஷயத்தில் ஹல்லேலூயா எதெல்லாம் செய்ய முடியாமல் தடைப்பட்டு இருக்கிறதோ, அந்த காரியத்தில் எதிலெல்லாம் அடிமைப்பட்டு இருக்கிறீங்களோ, யாரால் அடிமைப்பட்டு இருக்கிறீங்களோ, யார் உங்களை சிறுமைப்படுத்தி வைத்திருக்கிறாங்களோ, ஆமென், அந்த சிறுமைப்படுத்தின அந்த மனிதர்களிடத்திலிருந்து உங்களை விடுவிக்கும்படியாக கர்த்தர் ஒரு தூதனை இந்த காலை வேளையில் அனுப்புவார். கொஞ்சம் பலன் போதும். தேவ சமூகத்திலே கர்த்தரை மட்டும் விட்டு விடாதபடிக்கு அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் பூரண சமாதானத்துடன் அவனை காத்துக்கொள்ளுவீர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை நோக்கி பார்க்கிற ஒரு நாள் உண்டு. என்றைக்கும் அடிமைத்தனம் அல்ல, என்றைக்கும் சிறுமையான வாழ்க்கையும் அல்ல. ஹல்லேலூயா. யாரோ ஒருவர் சொல்லி கொண்டு இருக்கிறீங்க, கிதியோனை போல, நான் தகுதி இல்லை ஆண்டவரே, என் குடும்பம் மிகவும் ஏழ்மைப்பட்டது, எந்த படிப்பறிவும் இல்லை, எந்த ஞானம் இல்லை, ஹல்லேலூயா, எந்த விதமான ஐஸ்வர்யம் இல்லை, ஆடம்பரம் இல்லை, எதுவும் இல்லை. அதிலும் என் குடும்பத்தில் எல்லாராலும் நான் ஒதுக்கப்பட்டவன், வெறுக்கப்பட்டவன், ஹல்லேலூயா, எல்லாராலும் நான் கைவிடப்பட்டவன் என்று சொல்லி கொண்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு மனிதனை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். யோசேப்பை எடுத்துக்கொள்ளுங்க. எல்லாராலும் வெறுக்கப்பட்டான், ஒதுக்கப்பட்டான், ஹல்லேலூயா, சகோதரங்களால் அனுப்பிவிடப்பட்டான். ஆமென். சகோதரங்களால் விற்கப்பட்டவன் யோசேப்பு. ஆனால் ஒன்றை மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள், கர்த்தர் அவனை விற்கல, கர்த்தர் அவனை விற்று போடல. ஹல்லேலூயா. கர்த்தர் அவனை அனுப்பிவிட்டது எதற்காக தெரியுமா? அவனை ஒரு பெரிய ஆசீர்வாதமான பாத்திரமாக மாற்றுவதற்காக. தனித்து விடப்பட்ட யோசேப்பு, ஹல்லேலூயா, கர்த்தரை மட்டும் விடாமல் பற்றி கொண்டான். ஆமென். இன்றைக்கு இதே நிலைமையில் ஒருவேளை உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா கர்த்தர் சொல்லுகிற, உனக்கு இருக்கிற இந்த பலன் போதும். ஹல்லேலூயா. பிரதர், உங்களுக்கு இருக்கிற இந்த பலன் போதும். சிஸ்டர், உங்களுக்கு இருக்கிற இந்த பலன் போதும். ஆமென். ஊழியத்தின் பாதையில் கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிற இந்த கொஞ்ச பலன் போதும். கர்த்தருடைய நாமத்தை மறுதலிக்காதபடிக்கு அவருடைய வசனத்தில் நீங்கள் நிலைத்திருப்பீங்கன்னா உங்களுக்காக ஒரு திறந்த வாசல் உண்டு. ஆமென். அதை எந்த மனுஷனும் பூட்ட முடியாது. கர்த்தர் திறந்தால் யாராலையும் பூட்ட முடியாது. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் இதை வாக்குத்தத்தமாக பிடித்து கொள்ளுங்கள். இந்த பதினோராவது மாதத்தில் பராக்கிரமசாலியை கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் இதுவரைப்பட்ட வேதனைகள், அடிமைத்தனங்கள், சிறுமையிலிருந்து கர்த்தர் விடுவிக்கும்படியாக ஒரு தூதனை உங்களுக்காக கர்த்தர் அனுப்பி இருக்கிறார். ஆமென். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளை, ஹல்லேலூயா, விசுவாசத்தோடு ஹல்லேலூயா விசுவாச அறிக்கை எடுங்க, எழும்புங்க, கிதியோனை போல எழும்புங்க. ஆமென், ஹல்லேலூயா. வெட்டுக்கிளிகளை போல படையெடுத்து வந்த மீதியானியரை ஒரே ஒரு மனிதனால் ரட்சிக்க கூடுமானால், ஆமென், இந்த காலை வேளையில் உங்களுக்கு எதிராக எத்தனை பெரிய மனிதர்கள் எழும்பினாலும், எவ்வண்ணமான அடிமைத்தனங்கள் இருந்தாலும், எத்தனை விதமான சிறுமைப்பட்ட அனுபவங்கள் இருந்தாலும், இதை சாதிக்க முடியாது, இது செய்ய முடியாது, இது கிடைக்காது, இது என்னால் முடியாது என்று முடங்கி இருக்கிற அனுபவத்திலிருந்து எழும்புங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்காக ஒரு திறந்த வாசலை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை ஒருவனும் பூட்ட முடியாது, ஒருவனும் பூட்ட முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? உன்னை அனுப்புகிறவர். ஆமென், ஹல்லேலூயா. அந்த ஆசீர்வாதத்திற்கு நேராக உன்னை அனுப்புகிறவர், உன்னை வழி நடத்துகிறவர். ஆமென். அது கர்த்தர் என்பதை மறந்து விட வேண்டாம். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை அனுப்புனாருன்னா தைரியமாக போங்க. ஏன் தெரியுமா? கர்த்தர் உங்க கூட இருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை அனுப்புகிறார். இந்த காலை வேளையில் எதெல்லாம் செய்ய முடியாதோ, எதெல்லாம் அடைய முடியலையோ, எதெல்லாம் முடியாது என்று அப்படியே பெண்டிங்கில் வைத்திருக்கிறீங்களோ, ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, இந்த காலை வேளையில் உன்னை அனுப்புகிறவர் நான். ஆமென். அதை பெற்றுக்கொள். ஆமென். ஹல்லேலூயா. அதை சுதந்திரித்துக்கொள். ஆமென். ஹல்லேலூயா. அந்த ஆசீர்வாத நன்மைகளை இந்த காலை வேளையில் பெற்றுக்கொள்ளும்படியாக உங்களை அனுப்புகிறார். ஆமென். அதை சுதந்திரித்துக் கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென். உங்களுக்கு இருக்கிற இந்த பலன் போதும். அதோடு நீங்கள் நீங்கள் இந்த எந்தெந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று தேவ சமூகத்திலே காத்திருக்கிறீங்களோ, பத்து மாதங்கள் செய்ய முடியலை, இந்த பதினோராவது மாதத்திலாவது என்னால் செய்ய முடியுமா? ஒரு அற்புதம் நடக்குமா? ஒரு ஆசீர்வாதம் என் குடும்பத்தில் நடக்குமா? ஹல்லேலூயா. ஒரு நன்மை உண்டாகுமா? ஒரு வேலை கிடைக்குமா? ஹல்லேலூயா. ஏதோ ஒன்றுக்காக ஏங்கி கொண்டு இருக்கிறீங்களே, கர்த்தர் சொல்கிறார், உனக்கு இருக்கிற இந்த பலன் போதும், நீ தைரியமாக செய், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆமென். உன்னை அனுப்புகிறவர் கர்த்தர். ஆமென். ஹல்லேலூயா. செயல்படுத்துகிற தெய்வம். ஆமென். இந்த பதினோராவது மாதத்தில் சில குடும்பங்களில் சில காரியங்களை சில நபர்களுக்கு கர்த்தர் செயல்படுத்த விரும்புகிறார், செயல்படுத்த விரும்புகிறார். எத்தனை பேர் செயல்பட ஆயத்தமாக இருக்கிறீங்க? கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த காலை வேளையிலே அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில ஹல்லேலூயா, கிதியோன் தனி மனிதனாக நின்று சாதித்தான். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒருவேளை யாரும் துணை இல்லை, எந்த சகாயமும் இல்லை, எந்த மனுஷ சகாயமும் இல்லை என்று ஒருவேளை எண்ணிக்கொண்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் சகாயராக, கர்த்தர் துணையாக, கர்த்தர் ஒத்தாசையாக, கர்த்தர் உங்களை அனுப்புனார். எந்த மனுஷனுடைய துணையும் உங்களுக்கு தேவையில்லை. அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்தீங்கன்னா ஆசீர்வாதங்கள் நன்மைகளை கண்டடைய முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆமென். ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? உங்களை அனுப்புகிறவர் கர்த்தர். ஆமென். ஹல்லேலூயா. உங்களோடு இருக்கிறவர் கர்த்தர். உங்களை நோக்கி பார்த்தவர் கர்த்தர். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைஞ்சாங்க, அவங்க முகங்க வெக்கப்பட்டு போனதே இல்லை. ஹல்லேலூயா. ஆகவே தைரியமாக இருங்க. ஹல்லேலூயா. இந்த வருஷத்தின் கடைசி பகுதியிலே ஹல்லேலூயா, இதுவரை எட்ட முடியாத சில ஆசீர்வாதம் நன்மைகளை கர்த்தர் தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். விசுவாசத்தோடு கூட ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே சிறுமைப்பட்டு அடிமைத்தனத்தில் முடங்கி இருக்கிறாங்க. இதை செய்ய முடியாது என்று எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்து விட்டு வேதனையோடு கவலையோடு ஆண்டவரே அப்படியே கர்த்தரை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒத்தாசையாக உம்முடைய தூதனை அனுப்புவீராக. கிதியோனோடு பேசின கர்த்தர் இந்த காலை வேளையில் இதை கேட்கிற பிள்ளைகளோடு பேசுங்கப்பா. பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்ற வார்த்தை துவனிக்கட்டும் தகப்பனே. ஆண்டவரே, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்ற வார்த்தையின்படி கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளோடும் பேசுவீராக. இந்த வார்த்தை ஒவ்வொரு இருதயங்களிலும் கிரியை செய்யட்டும். பெரிய காரியங்களை கர்த்தாவே தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்வீராக. நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்கள் நாமம் மகிமைப்படட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.